திருவண்ணாமலையில் கடந்த ஆண்டு அண்ணாமலையார் மலையிலிருந்து மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதிப்பு ஏற்பட்ட இடத்தில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம். விவரங்களை செய்தியாளர் குருதண்டபாணி வழங்க கேட்போம். குருதண்டபாணி, வணக்கம். மாவட்ட ஆட்சியரின் கள ஆய்வு குறித்த விவரங்கள்.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலைப்பகுதியின் ஒரு பகுதியில் அமைந்துள்ள வஉசி நகர் 10 மற்றும் 11 ஆகிய பகுதிகளில் மலையடிவார பகுதியிலிருந்து மண் சரிவு ஏற்பட்டது. இந்த மண் சரிவின் போது மலையின் மீது இருந்த ஒரு 40 டன் எடை கொண்ட பாறை ஒரு வீட்டின் மீது விழுந்த சம்பவத்தில் கணவன் மனைவி மற்றும் அவர்களது 2 குழந்தைகள் மற்றும் 3 குழந்தைகள் என 7 பேர் மண்ணில் புதைந்து பலியானார்கள். இந்த சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் அந்த பாதிப்பு ஏற்பட்ட இடத்தில் எவ்வாறு உள்ளது, அங்குள்ள மண்ணின் தன்மை எவ்வாறு உள்ளது, மேலும் பாதிப்பு ஏற்பட்டால் அங்கிருந்து பொதுமக்களை எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும், மேலும் அவர்களை எங்கு தங்க வைக்க வேண்டும் உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் கல்பகராஜ் இன்று அதிகாரிகள் குழுவினருடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அந்த பகுதியில் உள்ள அந்த மலைப்பகுதியில் உள்ள மண்ணின் தன்மையை சோதனை செய்யும் ஒரு அதிகாரி குழுவினருடன் அந்த மலையின் மீது உள்ள மண்ணின் தன்மை எவ்வாறு உள்ளது, தற்போது பெய்த மழையில் மண்ணின் சரிவு ஏற்பட வாய்ப்பு ஏதாவது உள்ளதா அல்லது வேறு ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமா என்பது குறித்தும் அந்த குழுவினருடன் கேட்டறிந்தார்.
விவரங்களுக்கு நன்றி குருதண்டபாணி.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.